Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த விநாயகர் படத்தை வீட்டில் வைத்து வழிபட எப்பேற்பட்ட கடனும் நீங்கும், வாராப்பணம் வசூலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டு பூஜை அறையில் கணபதி படம் வந்து எல்லோருமே வச்சுருப்போம். ஆனால் இந்த பிள்ளையார் படம் வந்து நம்மக்கிட்ட அவ்வளவா இருக்காது. இந்த விநாயகர் படத்தை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்ம சொல்லும் முறைப்படி அந்த குறிப்பிட்ட நாள்களில் நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த தீராத கடன் வந்து தீரும், வாரா கடன் வந்து வசூலாகும் நிச்சயமாக. அது என்ன கணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரண கணபதி. தோரண கணபதி சில கோவில்களில் மட்டுமே அவர் வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த திருத்தலங்களுக்கு சென்றும் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் போய் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே கண்டிப்பாக அந்த தோரண கணபதி புகைப்படம் வேண்டும். அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை காணாமல் போகும், இருந்த இடம் தெரியாமல் போகும் இந்த தோரண கணபதியின் அருளால். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைய சுவாமி படங்கள் வந்து நம்ம வச்சு வழிபடுறோம். அதில் விநாயகர், பிள்ளையார் வந்து கண்டிப்பாக இருப்பார். அது இந்த கௌரி பிள்ளையார், கற்பக விநாயகர், மண் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார், வன்னி விநாயகர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விநாயகர் படம் வந்து நம்ம வச்சுருப்போம். குறிப்பிட்ட சிலர் மட்டும் இந்த தோரண கணபதியை வச்சு வழிபடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சக்தி வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவர்களுக்குத்தான் இந்த பதிவு. தோரண விநாயகரை வச்சு நம்ம வீட்டில் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட சில நாட்களில் பூஜை செய்து அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, அதை வந்து சீக்கிரமே வந்து நீங்கள் அந்த கடனிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதே போல் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து ஏமாத்திட்டீங்க, அந்த கடன் வந்து வசூலாகவே மாட்டேங்குது, அவங்க வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் இந்த தோரண கணபதியை வழிபடுவதன் மூலம் அந்த வாரா கடனும் உங்களுக்கு கண்டிப்பாக வசூலாகும். இதற்கு வந்து நீங்கள் தோரண கணபதி ஃபோட்டோவை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி வீட்டில் வ வைங்க. இப்போது இந்த தோரண கணபதி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, வாரணாசி, பிள்ளையார்பட்டி, ஸ்ருங்கேரி சாரதா பீடம் இந்த மாதிரியான திருத்தலங்களில் காட்சி தருகின்றார். முடிந்தால் நீங்கள் வந்து இந்த திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது இந்த விநாயகரை வழிபடுவது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முதல்ல இந்த தோரண விநாயகர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்ப்போம். ஜடா மகுடமும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் மேலிரு கைகளில் அங்குசம் பாசாங்குசமும் கீழ் இரு கைகளில் தந்தம் மோதகம் ஆகியவற்றை ஏந்தியவாறு அருள் புரிவார். இவர் தனது கையில் உள்ள தந்தத்தால் நமது வாழ்வில் உள்ள அனைத்து கடன்களையும் தீர்த்து வைத்து விடுவார் என்று ஆகம விதிகள் வந்து சொல்கின்றன. இந்த மாதிரியான அந்த தோரண கணபதி மூலஸ்தானத்தில் இருந்து அந்த அமர்ந்திருக்கும் இடம் பிரம்மஸ்தானமாக இருக்கும். பெரும்பாலும் தாமரை மீது அமர்ந்திருப்பார். அதனால் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியவர். இவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்த இந்த தோரண கணபதி படத்தை நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கான்னு சரிபார்த்து வாங்கி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வைங்க. இப்போது இந்த thorana ganapathi valipadu எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம்.
தோரண கணபதி வாங்கிட்டு வந்த உடனேயே நீங்கள் அதை வந்து நன்றாக பன்னீர் மஞ்சள் தூள் போட்டு சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தோரண கணபதியை வழிபட்டால் அதற்குண்டான பலன் வந்து சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஐந்து வகை பழங்கள் வச்சு வழிபடலாம். அல்லது உங்கள்கிட்ட எத்தனை பழம் இருக்கோ அதை வந்து வச்சு வழிபடுங்க. ஒரு வாழை இலையில் பச்சரிசியையும் வெல்லத்தையும் வந்து நீங்கள் நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் இந்த தோரண கணபதியை வந்து வழிபட வேண்டும். தோரண கணபதி நாமங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா தோரண கணபதியே எனது கடனை வந்து நான் சீக்கிரமே அடைக்க வேண்டும், தோரண கணபதியே என் கடன் தீர சீக்கிரமே ஒரு வழியை காட்ட வேண்டும், தோரண கணபதியே என் வாழ்க்கையில் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியத்திற்கும் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது, என் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் சகல விதமான செல்வங்களையும் பெற்று உங்களது பரிபூரண அருளை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். ஓம் தோரண கணபதி நம, ஓம் தோரண கணபதி நம அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் வழிபட்டுட்டு அந்த பச்சரிசி வெல்லம் இவற்றையெல்லாம் ஒன்று பசுமாட்டிற்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த காக்கை குருவிகளுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து விடலாம். சும்மா கொஞ்சமாக வச்சு அந்த பிரசாதம் மாதிரி வச்சா போதும், நிறைய வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வச்சுட்டு இந்த விநாயகரை வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க, உங்கள் கடன் வந்து சீக்கிரம் அடையும். அதே போல் அந்த வாரா கடன் வந்து கண்டிப்பாக சீக்கிரமே வசூலாகும். அவங்க வந்து எவ்வளோ தான் கொடுக்க மாட்டேன்னு இவ்வளோ நாள் சொன்னாலும் இந்த பூஜைகள்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த தோரண கணபதியின் அருளால் உங்களது பணத்தை அவங்க வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அதனால் அந்த தீராத கடன் பிரச்சனைக்கும் வாரா கடன் வசூலாகுவதற்கும் நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்கும் இந்த தோரண கணபதி படத்தை வீட்டில் வாங்கி வச்சு பூஜை செய்யுங்கள். தோரண கணபதியின் அருளால் உங்கள் வீட்டில் சகல சௌபாகியங்களும் பெருகும், கடன் தீரும், வாராப்பணம் வசூலாகும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.